ஓலைச்சூடி வந்து நான் பிறந்தேன் எட்டு மணிக்கு தேவிபுரம் அஷ்டமியில் வந்து பம்பை மேலத்தாளத்தோட எழுநூற்றி ஐம்பது பேர்த்துக்கு சாப்பாடு ஓடிட்டு இருக்குது. அப்பா arulvakku சொல்லிட்டு இருக்கிறேன். எங்கள் அப்பா இன்னைக்கு விடிய காலம் அஞ்சு பதினஞ்சுக்கு இறந்து விடுவார். நான் பதினோரு நாளைக்கு இந்த கோயிலில் வாக்கு சொல்ல மாட்டேன் அப்படின்னு வாக்கு சொல்லிட்டேன். கடைசி வாக்கு கரெக்டாக எத்தனை மணிக்கு சொல்லிட்டு இருக்கிறேன்? நைட் எட்டரை மணிக்கு வாக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். காலையில் இறக்குறாரு. விடிய காலம் அஞ்சு பதினாலுக்கு இறக்குறாரு.
சமாதி சமாதி அங்கேயே சார்.
புரியுதுங்களா?
சரிங்க சார்.
அன்னைக்கு எனக்கு வந்து இப்போ இறந்தது வந்து இன்னைக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு அன்னைக்கு அந்த arul எனக்கு கிடைக்கக்குள்ள பதினாறு வயசு எனக்கு.
ம்.
பன்னிக்கறி சாராயம் குடித்து இரவு படுத்துட்டு இருக்கிறாரு. அவரை தட்டி எழுப்புறாரு ஒரு murugan. டேய், நான் மலை மேலே ரெண்டு கல் சிலை, நடுமையத்தில் ரெண்டு பக்கம் வள்ளி தெய்வம் இருக்கிறாங்க. ஒரு கல் சிலையில் நான் murugan இருக்கிறேன். அங்கே ஒரு பாறை இருக்குது. அந்த பாறைக்கு மேலே நான் இருக்கிறேன். என்னை வந்து பாடுறாங்கிறாங்க. அவன் நைட்டு சாராயம் பன்னிக்கறி சாப்பிட்டான். அவனை கூப்பிட்டு, அவன் ஒரு கொய்யாக்காய் வியாபாரி, கொய்யாக்காய் விற்றா தான் சோறு. அவனுக்கு அந்த சாமி கூப்பிட்டு போகுது. அப்போ அந்த கடன் வா அந்த கொய்யாக்காய் சாப்பிட்டு நைட்டு சொன்ன.